ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Astrologer Bharathi Sridhar மேமை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
மேம், இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகம் இருக்கு இல்லையா, நவகிரகத்துக்கு நம்ம என்ன மந்திரம் சொல்லி வழிபடணும், நவகிரகத்தை வழிபடுறதால என்ன பலன் மேம்?
நவகிரக வழிபாடு கண்டிப்பாக நம்ம கோவிலில் தான் நம்ம பண்ணணும். வீட்டில் வந்து நவகிரக வழிபாடு பண்ணக்கூடாது, கோவில்களில் தான் பண்ணணும். இது எப்படி நீங்கள் இந்த நவகிரக வழிபாடோ இல்லை நவகிரகத்துக்கு உண்டான மந்திரங்களோ என்னென்னா, நம்ம நவகிரகம் வலம் வரோம் இல்லையா, அந்த நவகிரகத்தை வலம் வரும் பொழுது நம்ம சொல்லலாம். நான் நவகிரக கோலம் வந்து உங்களுக்கு காமிச்சேன் ஒரு தடவை, நான் சொல்லியிருந்தேன்னு நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் வந்து சுவாமி ரூமில் அந்தந்த நாளைக்கு நவகிரக கோலம் வந்து போடலாம், அது தப்பில்லை. பட் நவகிரக சிலைகளை வைத்து நம்ம வீட்டில் வந்து ஜென்ரலாக பூஜை பண்ணுறதில்ல. ஸோ நவகிரக பூஜைகளோ இல்லை நவகிரகத்திற்கு உண்டான ஒரு மந்திரங்களோ நம்ம கோவிலை நம்ம சுற்றும் பொழுதே நம்ம சொல்லலாம். ஸோ எப்பொழுதுமே நவகிரக வழிபாடு வந்து நீங்கள் சனீஸ்வரன்றிருந்து தான் நீங்கள் நவகிரகத்தை வழிபடுறதுக்கான அந்த வலம் வருவதை செய்யணும். சனீஸ்வரன்றிருந்து ஆரம்பித்து 9 முறை நீங்கள் வலம் வரணும். அண்ட் 9 கிரகங்களுக்குமே காயத்ரி இருக்குது, நவகிரக காயத்ரி இருக்குது. அந்த காயத்ரியை வந்து நீங்கள் சொல்லலாம். மூல மந்திரமும் இருக்குது, நவகிரகத்திற்கு உண்டான மூல மந்திரம். இப்போ நீங்கள் திங்கக்கிழமை போனீங்கன்னா சந்திரனுக்கு உண்டான காயத்ரி சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா அங்காரகனுக்கு செவ்வாய்க்கு, புதன் வந்து புத பகவானுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அதற்கான காயத்ரியை கார்த்தால போய் சொல்லிட்டு நம்ம வலம் வந்துட்டு நவகிரகத்தை வழிபட்டுட்டு வரலாம். இப்படி நீங்கள் நவகிரக வழிபாடு செய்யுங்க. நவகிரகத்திற்கு வந்து அர்ச்சனை பண்ணணும், தேங்காய் உடைக்கணும், இந்த இதெல்லாம் நவகிரகங்களுக்கு கிடையவே கிடையாது. வெறும் அந்த காயத்ரியும் நவகிரகங்கள் வழிபாடில் தானங்கள் பண்ணுறது தான் மெயின். ஸோ அந்தந்த கிழமைக்கு இப்போ திங்கக்கிழமை அரிசி பண்ணுங்கள், செவ்வாய்க்கிழமை துவரம் பருப்பு பண்ணுங்கள், புதன்கிழமை பச்சை பயிறு, வியாழக்கிழமை கொண்டக்கடலை, வெள்ளிக்கிழமை மொச்சை, சனிக்கிழமை நல்லெண்ணெய், ஞாயிற்றுக்கிழமை கோதுமை. இப்படி நீங்கள் வந்து இந்த 7 கிரகங்களுக்கும் பண்ணிவிட்டு, ராகு கேத்துங்கிறது வந்து ராகுக்கு வந்து கருப்பு உளுந்து, கேத்துக்கு வந்து கொள்ளு. ஸோ ராகுக்கு பண்ணுறத வியாழக்கிழமையிலையும் கேத்துக்கு பண்ணுறத செவ்வாய்க்கிழமையிலையும் சேர்த்து பண்ணிக்கலாம்.
மேம், இப்போ கோவிலுக்கு போகும்போது நவகிரக வழிபாடு அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ஒரு குழப்பம் எங்கே வருது அப்படின்னா, நம்ம எத்தனை முறை வந்து நவகிரகத்தை வலம் வரணும், நம்ம கோவிலை சுற்றும் பொழுது நவகிரகத்தையும் சேர்த்து ஒரு முறை சுற்றினால் மட்டும் போதுமா, இல்லை ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியாக 9 சுற்றுகள் சுற்ற வேண்டுமா?
நவகிரக வழிபாடில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சிவன் கோயிலில் தான் வந்து நவகிரகங்கள் ரொம்ப ஒரு பலமாக இருக்குது அப்படின்னு. இப்போ ரோட்ல எல்லாம் கூட ஒரு பிள்ளையார் கோயிலை வச்சுட்டு நவகிரகம் வந்து வைக்கிறாங்க. ஸோ ஜென்ரலி நீங்கள் நவகிரகம் சுற்றுறீங்க அப்படின்னா மொத்தமாக 9 சுற்று சுற்றினாலே போதுமானது. இப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு போய், இப்போ கபாலீஸ்வரர் கோயில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே சனீஸ்வர பகவான் தனிச்சே இருக்கார். நவகிரகங்கள் நீங்கள் வந்து முதல்ல போய் கோயிலில் பிள்ளையாரை வழிபட்டுட்டு நவகிரகத்தை போய் சுற்றிட்டு அப்புறம்தான் சிவபெருமானை போய் பார்க்கணும். அதுதான் ஆக்சுவலாக முறை. அதனால் நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பாருங்கள், அப்புறம் நவகிரகத்துக்கு போய் 9 சுற்று அதை மட்டும் சுற்றுங்க. நவகிரகத்தை மட்டும் 9 சுற்று சுற்றிடுங்க. நவகிரகத்தை சுற்றினதுக்கப்புறம் நந்தி தேவரை வணங்கி விட்டு நம்ம வந்து ஈசனை பார்க்க உள்ளே போகணும். இதுதான் முறை.
நவகிரகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனிப்பட்ட நிறங்கள் இருக்கு இல்லையா மேம்? நம்ம இந்த நிற வஸ்திரம் வந்து வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஆமாம்.
இல்ல காமனா வெள்ளை நிற வஸ்திரம் வாங்கி கொடுப்பது சிறப்பா?
இல்லை, நவகிரகத்திற்கு அவங்க அந்தந்த நிறம் தான் நம்ம வாங்கி கொடுக்கணும், அந்தந்த தானியம் தான் நம்ம தானம் பண்ணணும். அண்டு நம்ம நவகிரகத்திற்கு வந்து ஒரு அபிஷேகம்னு தனியாக பண்ண மாட்டாங்க கோவில்களில். ஏன்னா அந்தந்த நாளைக்கு அந்தந்த கிழமைக்கு உண்டானது தான். பட் நம்ம வந்து ஒரு சனிக்கிழமையில் போயிட்டு நவகிரகத்திற்கு தீபம் போட்டுட்டு வஸ்திரமும் வாங்கி கொடுத்துட்டு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். இப்போ சனிக்கிழமை போனீங்கன்னா அவங்க சனீஸ்வரனுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. நீங்கள் வியாழக்கிழமை போனீங்கன்னா குருவுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. ஸோ நவகிரகத்திற்கு வந்து ஒரு 2 லைனில் ஒரு மந்திரம் இருக்குது. ஸோ எல்லாமே வந்துடும். ஆதித்ய, சோம, அங்காரகன் அந்த லைனில் ஃபுல்லாக 9 கிரகத்துக்கான பேரும் வந்துடும். நம்மளே அந்த மந்திரத்தை சொல்லி நம்ம சுற்றிட்டு வரலாம்.
இப்ப தீபம் ஏத்தும் போது ஒவ்வொரு நவகிரகத்துல ஒவ்வொரு சுவாமி கிட்டையுமே ஒவ்வொரு அகல் ஏத்தி வைக்கிறாங்க ஒரு சில பேர். அது வந்து சரியா? இல்ல அவங்க எந்த இறைவனை நினைச்சு, இப்ப சனீஸ்வர பகவானை நினைச்சு அவங்க விளக்கு ஏத்துறாங்க அப்படின்னா அங்க விளக்குக்குன்னே ஒரு ட்ரே இருக்கும் இல்லையா, அந்த ட்ரேல ஏத்தி வச்சிடலாமா?
ஜென்ரலி ஒரே விளக்கு ஏற்றினாலே பலன் உண்டு. நம்ம ஏன் வந்து இந்த கணக்கில் ஏற்றுறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை போகிறீங்கன்னா 9 விளக்கு ஏற்றலாம், சனிக்கிழமை போனீங்கன்னா 8 விளக்கு ஏற்றலாம். ஸோ இந்த நவகிரகங்களுக்குன்னு உண்டான நம்பர்ஸ் வந்து நம்மளுடைய திருப்திக்காக தான் நம்ம ஏற்றுறோமே தவிர அது ஏற்றினால்தான் நமக்கு பலன் வரும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. பட் சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நவகிரகத்திற்கு போகும்பொழுது 27 விளக்கு ஏற்றணும் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்லுது. ஏன் 27னா ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் ஒரு தீபம். ஸோ இந்த நட்சத்திரத்துக்கே உனக்கு கிரகங்கள் தானே அதிபதியாக இருக்கா. அதனால் 27 தீபங்கள் நவகிரகங்களுக்கு ஏற்றும் பொழுது இந்த 27 நட்சத்திரத்திற்கான தோஷங்கள், நம்ம வீட்டில் எத்தனையோ பேர் எல்லா நட்சத்திரத்துலேயும் இருக்கா. அண்டு நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய பித்ருக்கள் என்ன நட்சத்திரத்தில் இருப்பான்னு நமக்கு தெரியல. அதனால் 27 நட்சத்திரமும் நீ ஏற்றிடு, 27 விளக்கையும் நீ ஏற்றிடு, நவகிரகங்களை வழிபாடு பண்ணு. அப்போது இறந்தவர்களுக்கும் அவங்களுடைய ஆசீர்வாதத்திற்கும் இல்லை உன்னுடைய பூர்வ ஜென்மத்தில் நீ என்னவா இருந்தேன்னு உனக்கு தெரியாது. ஸோ உன்னுடைய பித்ருதோஷ நிவர்த்தியாக இருக்கட்டும், இல்லை பூர்வ ஜென்ம கர்ம நிவர்த்தியாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் டைமுக்கு இருக்கட்டும், இல்லை உன்னுடைய சந்ததிகள் என்ன வரும்னு நமக்கு தெரியாது. அதனால் 27 நட்சத்திரத்திற்கும் நீ ஏற்று அப்படின்னா சாஸ்திரம் சொல்லுது. அதனால் 27 நட்சத்திரம் 27 விளக்கு ஏற்றுறது விசேஷம். நான் எப்போ நவகிரகத்துக்கு போனாலுமே 27 விளக்கு, அதுவும் 27ம் நல்லெண்ணெயில் தான் ஏற்றுவேன்.
மேம், இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு போகிறோம், நவகிரகத்தை வழிபடுறோம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் நவகிரக கோவில்கள் அப்படின்னே இருக்கு இல்லையா? கும்பகோணத்துக்கிட்ட ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் தனித்தனியாக திங்களூர், ஆலங்குடி இந்த மாதிரியான கோவில்கள் இருக்கு.
ம் ம் ஆமாம்.
இந்த கோவில்களுக்கு எந்த கிழமை போவது சிறப்பு மேம்?
ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் லீவ் டைம் அப்படின்னு சனி ஞாயிறு தான் போகிறாங்க. நவகிரக கோவில்களுக்கு நீங்கள் எந்த கிழமை போனாலுமே அந்த இப்போ ஆலங்குடி மட்டும் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை போங்க. வைத்தீஸ்வரன் கோயில் மட்டும் போகிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை போங்க அங்காரகனுக்கு. புதனுக்கு போகணுன்னா திருவெண்காடு. நீங்கள் வந்துட்டு ராகு ஸ்தலம் போகணும் அப்படின்னா ராகுக்காகன்னா நீங்கள் வந்து திருநாகேஸ்வரம் வியாழக்கிழமை போகலாம். திருநள்ளாறு போகிறீங்கன்னா சனிக்கிழமை போகலாம். ஸோ நீங்கள் அந்த கிரகஸ்தலம் மட்டும் போகிறீங்கன்னா அன்றைக்கி மட்டும் போங்க. சூரியனார் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை போகலாம். நீங்கள் திங்களூர் போகணுன்னா திங்கக்கிழமை போகலாம். கஞ்சனூர் போகணுன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை போகலாம். கேது ஸ்தலம் கீழ்பெரும் பள்ளம் அவரை பார்க்கணுன்னா சனிக்கிழமை போகலாம். ஸோ நமக்கு என்ன கிரக தோஷமோ இல்லை என்ன தசை நடக்கிறதோ அந்த கிழமையில அந்த கிரகத்தை போய் பார்க்கறது நல்லது.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்தீங்க மேம். நவகிரகத்தை பற்றி மக்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் ஓரளவுக்கு தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணி அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நவகிரக பிடியிலிருந்து அவங்க வெளிவரத்துக்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
கண்டிப்பாக இந்த நவகிரக வழிபாடு நான் ஆக்சுவலாக ராஜ் டிவிலேயே 2010லேயே நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப படிக்காத குழந்தைங்க இன்னைக்கு எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்களா, இப்போ என்னை பார்க்குற மக்கள் என்னை வழியில் எங்கேயாவது பார்த்தாங்கன்னா, மேடம் நீங்கள் அன்றைக்கி சொன்னது ராஜ் டிவியில் நான் எழுதி வச்சுருந்தேன், நான் என் பசங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணேன், நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது it gives me so much of happiness and சாட்டிஸ்ஃபேக்ஷன்மா. இந்த நவகிரக வழிபாடுகள்லாம் இதெல்லாம் சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய வழிகள். நம்ம வந்து யூடியூபர்ஸை பார்த்து காப்பி அடித்தோ இல்லை ஏதோ ஒன்று சொல்லலாம் நமக்கு வியூஸ் வருங்கிறதுக்காகவோ நான் சொல்லலை. அண்ட் இதெல்லாம் நான் காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த விதமான நவகிரக தோஷம் இருந்தாலும், என்னால் பணம் செலவு பண்ண முடியல, பெரிய பரிகாரம் எனக்கு காசு கொடுத்து பண்ண முடியல, இல்லை என்னால் வந்துட்டு போய் பண்ணுறது எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி சிம்பிள் வேஸ் பண்ணுங்கள். என்ன கொஞ்சம் இது டைம் எடுக்கும், ஏன்னா தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். பட் விடாமல் நீங்கள் பண்ணுங்கள். நவகிரகங்கள் என்றைக்குமே நம்மளை கைவிடாது. உண்மையாக இருந்து பக்தியோடு பண்ணால் பலன் கண்டிப்பாக உண்டு.
Thank you ma'am.
நன்றிம்மா.